சட்டமன்றத்தில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது சட்டநாதன் கமிஷன் அறிக்கை தள்ளுபடி செய்தார். அன்றைக்கு திமுக யாராக இருந்தார்கள் தெரியுமா? Panruti Ramachandran, Veerapandi Arumugam, M R Krishnamurthy, Nellikuppam Krishnamurthy, Senji Ramachandran, Madurantha Arumugam, Duraimurugan, இது போன்ற மிக முக்கியமான வன்னிய தலைவர்கள் திமுகவில் இருந்தார்கள். நாவலர் நெடுஞ்செழியனுக்கும் பேராசி அன்பனுக்கும் இருந்த உணர்வு இவர்களுக்கு வரவில்லை. இவர்கள் தான் ஆளுங்கட்சி வரிசையில் இருந்தார்கள், அமைதியாக இருந்தார்கள். எதிர்கட்சி வரிசையில் யாராக இருந்தா தெரியுமா? ராமசாமி படையாச்சியார், மாணிக்கவேல் நாயக்கர், திண்டிவனம் ராமமூர்த்தி, அன்பரசு, மணிவர்மா, வாழப்பாடியார் போன்ற பூவராகன் போன்ற பல தலைவர்கள் இருந்தார்கள். சரி, அவர்கள் தான் ஆளுங்கட்சி வரிசையில் இருந்தார்கள். எதிர்கட்சியில் இருந்த வன்னியர் தலைவர்கள் இவர்கள் கேட்டிருக்கலாம், எங்கள் சமுதாயத்துக்கு கிடைக்க வேண்டிய பதினாறு சதவீத இடஒதுக்கீட்டை தள்ளுபடி செய்வதை நாங்கள் எதிர்க்கிறோம், கண்டிப்பாக நீங்கள் கொடுத்தாக வேண்டும் என்று கலைஞரும் தகராறு செய்திருக்கலாம். ஆனால் இவர்களும் வாய் மூடிக்கொண்டிருந்தார்கள். எதிர்கட்சி வரிசை இத்தனை வன்னியர்கள் இருந்தும் ஆளுங்கட்சி வரிசை இத்தனை வன்னியர்கள் இருந்தும் எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் சட்டமன்றத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த பதினாறு சதவீத இடஒதுக்கீட்டை தள்ளுபடி செய்தவர் கலைஞர். இன்றைக்கு இந்த சமுதாயத்தின் தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இவர்கள் எல்லாம் அன்றைக்கு ஏன் வாய் மூடிக்கொண்டிருந்தார்கள்? இந்த பதினாறு சதவீத இடஒதுக்கீடு மட்டும் அன்றைக்கு நமக்கு கிடைத்திருந்தால் இந்த சமுதாயத்தில் இன்றைக்கு எத்தனை டாக்டர்கள், எத்தனை இன்ஜினியர், எத்தனை ஐஏஎஸ் அதிகாரி, எத்தனை ஐபிஎஸ் அதிகாரி, இந்த சமுதாயம் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் முன்னேறி இருப்போம், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய கோடீஸ்வரராக நாம் முன்னேறிக்கலாம்.